Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்களை குபேரனாக்கும் வியாழக்கிழமை பரிகாரம். மூன்று நாட்களில் பணம் உங்கள் கைகளை வந்தடைய வியாழக்கிழமை மாலை இந்த தீபத்தை ஏற்றி இதை செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது இந்த வியாழக்கிழமை அந்த மாலை ஏற்றக்கூடிய குபேர தீபம். இந்த குபேர தீபத்தை நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஐந்து முதல் எட்டு மணிக்குள்ளே ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் லக்ஷ்மி குபேரரின் அந்த ஒரு அருள் கடாட்சமும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலம் நம்ம வந்து செல்வ செழிப்பான அந்த வசதி வாய்ப்பான வாழ்க்கை வந்து வாழலாம். அந்த குபேர தீபத்தோடு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும். அதனால் உங்கள் கைகளில் இரண்டு மூன்று நாட்களுக்குள் கண்டிப்பாக ஒரு பெரிய பண தொகை வந்து கிடைக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் முயற்சி பண்ணி பலனடைந்த ஒரு பரிகாரம் தான் இது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இந்த பணம் தான் வந்து பிரதானமாக பார்க்கப்படுகின்றது. அந்த பணத்தை வைத்துத்தான் நமது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அந்த பணத்திற்கு பின்னால் தான் இந்த வேலை பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், இந்த காரியம் செய்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. நம்ம கையில் காசு வரணும் அப்படின்னா நிச்சயமாக குபேர பகவானின் அருள் கடாட்சம் நம்மளுக்கு வந்து கிடைக்க வேண்டும். அந்த குபேர பகவானின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை மாலை குபேர தீபம் ஏற்றி குபேர கடவுளை நாம் வந்து வணங்க வேண்டும். இந்த குபேர தீபத்தை ஏற்றி நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் கைகளை தேடி இரண்டு நாட்களுக்குள், இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத அந்த ஒரு பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது பெரிய அளவிலான பணமாக கூட இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பணத்தொகையாக கூட இருக்கலாம். அல்லது அடுத்தவரிடம் ஏதாவது நீங்கள் கேட்ட பணம் கிடைக்காமல் இருக்கும் பொழுது இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பணம் உங்கள் கைகளில் வந்து சேரும். லக்ஷ்மி குபேரரின் அருளால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் லக் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து நிச்சயமாக உங்கள் கைகளில் வருவது உறுதி. இதுக்கு வந்து நீங்கள் வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளார இதை வந்து நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை நீங்கள் செய்வது உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பணம் எப்போ நம்மக்கிட்ட வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை தான் தரும். அதனால் நீங்கள் வார வாரம் கூட இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக பணம் உங்கள் கைகளில் தேடி வரும்.
இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லக்ஷ்மி குபேரர் படம் இருந்துச்சுன்னா அதுக்கு மலர்கள் வைத்து நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி படம் இல்லைன்னா மகாலட்சுமிக்கு வந்து நம்ம வந்து அலங்காரம் செய்து இந்த மாதிரி ஒரு தீபம், குபேர தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். குபேர தீபம் இல்லாதவர்கள் நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கில் பச்சை கலர் த திரியை போட்டு நீங்கள் வந்து தீபமாக ஏற்றிக்கொள்ளலாம். ஏன்னா குபேரரின் நிறம் வந்து அந்த பச்சை, அதனால தான் அந்த தீபம் குபேர தீபத்தில் பச்சை நிற திரி ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பு. இப்போது இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டுட்டு ஒரு பிளேட்டு அல்லது பவுலை வந்து எடுத்துக்கிறங்க. அதில் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு, அந்த பணம், அதை வந்து சில்லறையாகவும் நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அந்த பவுலோ அல்லது பிளேட்லேயோ நீங்கள் வந்து அந்த பணம் உங்ககிட்ட இருபது, பத்து ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஐந்து முதல் பத்து தாள்கள் வரை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. எல்லா பக்கமும் இருப்பது மாதிரி அந்த சூரியகாந்தி பூக்கள் மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் வந்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கு நடுவில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கம், அது தோடு, மோதிரம் அந்த மாதிரி சின்ன பொருள்களாகவும் இருக்கலாம், பெரிய நெக்லஸ், ஆரம், சங்கிலி அந்த மாதிரி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு பொருளை கூட நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி அந்த பணத்து மேலே வச்சுருங்க. முதல்ல சில்லறை காசு அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா பணத்தை இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு நடுவில் இந்த தங்கத்தையும் வச்சுட்டு அதை மேலே ஒரு வசம்பை மட்டும் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த குபேர தீபத்தை ஏற்றி குபேர கடவுளையும் மகாலட்சுமி தாயாரையும் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். என் வீட்டில் எப்பொழுதுமே இந்த பொன்னும் பொருளும் இந்த காசு பணம் எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கணும். இந்த தட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் எப்போதுமே இது வந்து நிறைந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வேண்டிட்டு அந்த குபேர காலத்தில் ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு இந்த இரண்டு நாமங்களையும் நீங்கள் ஒரு ஒன்பது ஒன்பது முறை உச்சரித்து விட்டு மனமாற ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பணம் நகை எல்லாம் வந்து அந்த பிளேட்டில் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை, அது அப்படின்ற மகாலட்சுமிக்கு உகந்த நாள், அதனால் அது வெள்ளிக்கிழமையும் அங்கேயே வந்து இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மூன்றாம் நாள் அந்த சனிக்கிழமை காலையில் இது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் வந்து அது எங்கெங்கே இருந்துச்சோ அங்கே வந்து நீங்கள் வச்சிடலாம், பணம் நகை எல்லாவற்றையும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பூக்களையும் அதில் வந்து வைக்கணும். நல்ல வாசனையான மல்லிகை வைக்கலாம், அல்லது அந்த சாமந்தி பூ, மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற மலர்களை வந்து வைக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு மலர் வந்து வைக்கணும். இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து முடித்து கொள்ளுங்கள். அந்த சனிக்கிழமை எடுத்து பீரோவில் உங்கள் பணம் நகையை வச்சுருங்க.
அந்த வசம்பை வந்து மறுவாரம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த குபேர கடவுளின் அந்த பாதத்திலேயே வைக்கலாம். அல்லது உங்கள் பணம் வைக்கிற பெட்டியிலேயே அதை வச்சுட்டு நீங்கள் வந்து மறுவாரம் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த இரண்டு மூன்று நாட்களில் உங்கள் கைகளில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு நம்பிக்கையாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. வியாழக்கிழமை அற்புதமான அந்த குபேர காலத்தில் குபேர மகாலட்சுமியை வணங்கி நம்ம வீட்டில் பொன்னையும் பொருளையும் வச்சு பூஜை பண்ணுவதால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத பொன்னும் பொருளும் கண்டிப்பாக சேரும். குபேரலட்சுமியின் அந்த அருள் கடாட்சம் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.